ஹாய்ங்க, இன்றைக்கி எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் டேங்க. என்ன டேனா என்னோடய பையனுடைய பர்த்டே தான், May 11th. என் வாழ்க்கையிலே நான் ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்த ஒரு நாள்னால் இந்த நாள் தாங்க. என் பையனை கொண்டு வந்து என் கையில் கொடுத்த அந்த நாள், அந்த நிமிஷம், அந்த நொடியை நான் மறக்கவே மாட்டேன். எனக்கு வந்து அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலுங்க. நான் மட்டும் இல்லை, எல்லா பெண்களுக்குமே வந்து அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டே தான். மகத் பார்த்திங்கன்னா காலையில் எழுந்து சீக்கிரமாக குளிச்சுட்டு புது ட்ரெஸ்ஸை போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்ருக்காரு. எல்லாருமே வந்து கோவிலுக்கு தான் போக போகிறோம். இது வந்து வீர ஆஞ்சநேயர் டெம்பிள், கேளம்பாக்கத்தில் இருக்குது. இந்த கோவில் பார்த்திங்கன்னா மலை மேலே இருக்கும். படிக்கட்டில் நடந்து தான் மேலே போகணும். ரெண்டு சைடு பார்த்திங்கன்னா வந்து பச்சை பசேன்னு செடி கொடிலாம் இருக்கும். பார்க்கவே அழகாக இருக்கும். இந்த கோவில் பார்த்திங்கன்னா 12 மணிக்குள்ளே மூடிடுவாங்கங்க. அப்படி போகிறதா இருந்தால் 12 மணிக்குள்ளே போங்க. அப்படி இல்லைன்னா 3:30 மணிக்கு தான் திறப்பாங்க. 3:30 மணிக்கு மேலே போங்க. ஏன்னா நாங்கள் வந்து ஒரு டைம் போய் அந்த மாதிரி தான் 1 மணிக்கு போனோம். பார்த்திங்கன்னா கோவில் வந்து மூடி இருந்தது. வெயிட் பண்ணி 3 மணி 3:30 மணி வரைக்கும் வெயிட் பண்ணி அப்புறமா சாமியை பார்த்துட்டு கும்பிட்டுட்டு வந்தோம். நான்லாம் சின்ன வயசாக இருக்கும் போது என்னோடய பர்த்டே எப்போ வருது எப்போ வருதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதத்துக்கு முன்னாடியிலேருந்தே கேலண்டரை கவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இன்னும் 10 நாள் இருக்குது, இன்னும் 5 நாள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பட் இப்போ வந்து பர்த்டே எப்போ வருது எப்போ போகுதுன்னே தெரியல.
மகத் இங்க பாருங்க, சாமி கும்பிட எங்க போறீங்க மக? சாமி கும்பிட ஏறுறியா? சரி.
மேலே வந்தாச்சுங்க. இந்த கோவிலுக்கு வந்து சாமியை கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்தோன்னா மனசுக்கு அவ்வளோ அமைதியாக இருக்குங்க. எனக்கு எதாவது பிரச்சனைனா நான் மனுஷங்க கிட்ட கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். இந்த மாதிரி கடவுள்கிட்ட தான் வந்து சொல்லுவேன். ஏன்னா யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னே தெரிய மாட்டேங்குது. வெளியே ஆறுதல் சொல்கிறாங்க, ஆனால் மனசுக்குள்ளே பார்த்திங்கன்னா சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. சிரிச்சிட்ருக்கவங்களாம் வந்து சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாதுங்க. ஏன்னா சிரிச்சிட்ருக்கவங்களுக்குள்ளே தான் வந்து நிறைய கஷ்டம், நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும், நிறைய வலி, நிறைய வேதனை இருக்கும். நிறைய பேர் சொல்லிடுறாங்க ஈஸியாக, அவங்களுக்குலாம் என்னப்பா சிரிச்சிட்ருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க, அவங்க வீட்டில் அவங்கள இப்படி பார்த்துக்கிறாங்க, அப்படி பார்த்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே நம்மளுக்கு தான் தெரியும் நம்ம எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிட்ருக்கோம், எவ்வளோ தூரம் நொந்து நூடுல்ஸ் ஆகி போயிருக்கோம்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து நம்ம ஏன் அதை வெளியே சொல்ல மாட்டோம்னா, இவங்கக்கிட்ட நம்ம மனசை விட்டு பேசணுன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளுக்கு ஆறுதல் சொல்கிறாங்களோ இல்லையோங்க, ஆனால் அதை போய் வெளியே 4 பேர்கிட்ட சொல்லி போய் சிரித்து சந்தோஷப்படுவாங்க. அதனால் அதை நம்ம இவங்கக்கிட்ட சொல்லாமையே இருந்துடலாம்னு சொல்லிட்டு நான் எப்பயுமே வந்து யார்கிட்டையுமே என்னோடய கஷ்டத்தை வந்து ஷேர் பண்ணவே மாட்டேன். ஹாப்பினஸை மட்டுமே ஷேர் பண்ணுவேன். ஒரு வழியாக சாமி கும்பிட்டுட்டு புளியோதரையும் வாங்கி சாப்பிட்டோங்க. இங்கே வந்து சாமியை வந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சாமி இருக்க அந்த கருவறையை வந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, அங்கே வீடியோவும் எடுக்கக்கூடாது. இந்த கோவிலுக்கு வரவங்களாம் வேண்டுதல் எப்படி வைப்பாங்கன்னா, மனசில் எதாவது வேண்டிக்கிட்டு இங்கே வந்து கீழே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து காஞ்ச தேங்காய் வந்து விற்றுட்ருப்பாங்க. அந்த தேங்காவை எடுத்துகிட்டு வந்து இந்த கோவிலில் வேண்டிக்கிட்டு நம்ம கட்டினோன்னா நடக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்குங்க.
இந்த இடம் தாங்க. இங்கே தான் வந்து நம்ம ஏதாவது மனசில் வேண்டிக்கிட்டு வந்து தேங்காய் கட்டினோன்னா வந்து நடக்கும்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆஞ்சநேயர் பாதம்னு சொல்லுவாங்க. வந்தோம், சாமி கும்பிட்டோம், புளியோதரையும் வாங்கி சாப்பிட்டோம், அர்ச்சனையும் பண்ணியாச்சு. இப்போது வீட்டுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். எங்கள் வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். எங்கள் அம்மா மகத்துக்கு பர்த்டேன்றதுனால அங்கே சமைக்கிறேன் வந்துருமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, இப்போ அங்கே தான் போகிறோம், வாங்க.
I am Todakari Marthandam, son of Vadakari Marthandam. நான் சமைக்க ஆரம்பிச்சான்னா எல்லார் வாயிலும் எச்சுதான் ஊறும்.
இன்றைக்கி பார்த்திங்கன்னா சமையல் வந்து என்னுடைய தங்கச்சியும் என்னோடய அம்மாவும் தான் செஞ்சாங்க. பிரியாணி தான் செஞ்சிட்ருக்காங்க. எப்படி வரப்போகுதுன்னு தெரியல, பார்க்கலாம். ஒரு வழியாக பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு வந்து சைடிஷ்ஷு சிக்கன் பகோடா தாங்க. அப்புறம் ஆனியன் ரைத்தா எல்லாத்தையுமே வந்து ரெண்டு பேரும் செஞ்சு முடிச்சிட்டாங்க. அடுத்து வந்து டெக்ரேஷன் தாங்க. டெக்ரேஷன் வந்து பெருசாக எதுவும் பண்ணல, இவ்வளோ தான் பண்ணாங்க. ஏன்னா வந்து நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணியிருந்த டெக்கரேட்டர் வந்து வரலை. அதனால் தற்சமயம் கையில் கிடச்ச கடையில் கிடச்சதை வாங்கிட்டு வந்து என் வீட்டுக்காரும் வீட்டுக்காரோட தம்பியும் தான் வந்து இந்த டெக்ரேஷன் பண்ணாங்க. அடுத்து கேக் தாங்க. இது பார்த்திங்கன்னா வந்து நான் கஸ்டமைஸ் பண்ணி அவங்கக்கிட்ட வாங்கினேன். யார்கிட்டனா என்னோடய ஃப்ரெண்டு தான். அவங்க பேக்கிங் பிஸ்னஸ் தான் பண்ணுறாங்க. ஸ்வீட்ஸு அப்புறம் கேக்ஸு இதெல்லாம் வந்து ஆன்லைனில் வந்து புக் பண்ணி செஞ்சு கொடுப்பாங்க. கேக் வந்து ரொம்ப நல்லாவே வந்திருந்தது. பார்க்கவும் நல்லா இருந்தது, சாப்பிடவும் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருந்தது. அவங்களோட இன்ஸ்டா ஐடி வந்து ஜெனிஸ் கர்விங் கேக்ஸுங்க. உங்களுக்கு வேணும்னா இன்ஸ்டாவில் டிஎம் பண்ணி நீங்களும் வந்து புக் பண்ணி வாங்கிக்கோங்க.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy
அடுத்து கேக் கட்டிங் தாங்க. கேண்டில் ஏற்றிட்டு அப்புறம் மகத்தை தூக்குனோடனே டக்குன்னு மகத் பார்த்திங்கன்னா வந்து கேண்டிலை ஊதிட்டு கேக்கை கட் பண்ணிட்டாரு. சரி, கொண்டு போய் மற்றவங்களுக்கு தான் ஊட்டி விடுவாருன்னு சொல்லி கையில் கொடுத்து கூப்பிட்டு போனால் அவங்க தாத்தாவுக்கு ஊட்டி விடுற மாதிரி எடுத்துகிட்டு போய் திரும்ப அவனே வந்து வாயில் போட்டு சாப்பிட்டுட்டான் கேக்கை. மகத்தும் ஹாப்பி, நாங்களும் ஹாப்பி. எப்பயுமே வந்து நான் எதையும் பெருசாக வந்து ரொம்ப ஆசைப்பட மாட்டாங்க. ஏன்னா வந்து நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்கோ அதை வச்சு சந்தோஷப்படணும் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். ஏன்னா வந்து நிறைய பேர் பார்த்திங்கன்னா இது கூட கிடைக்காம எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. அதனால் வந்து எப்பயுமே நம்ம வந்து நம்மக்கிட்ட இருக்க மைனஸை பார்க்கவே கூடாது. நம்மக்கிட்ட இருக்க ப்ளஸ்ஸை பார்த்தா மட்டும்தான் நம்மளால் வந்து ஹாப்பியான ஒரு லைஃப்பை வாழ முடியும். நான் வந்து எப்பயுமே வந்து அப்படி தான் திங்க் பண்ணுவேன். எப்பயும் நம்ம லைஃப்பை வந்து மற்றவங்க லைஃப் கூட கம்பேர் பண்ணி பார்க்கவே கூடாதுங்க. ஏன்னா அப்படி பார்த்தோன்னா நம்மளால் ஒரு நாளை கூட வந்து சந்தோஷமாக வாழ முடியாது. நமக்கு கிடச்சது கூட நிறைய பேருக்கு கிடைக்காம நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. ஸோ நமக்கு கிடச்சதை வந்து எப்பயுமே வந்து நம்ம ஸ்பெஷலாக தான் வந்து நினைக்கணும்.
இந்த வீடியோ வந்து வியூஸ் போதோ இல்லையோ அதை பற்றி எனக்கு கவலை இல்லைங்க. ஏன்னா நான் எப்பயுமே இந்த மாதிரி ஓன் கண்டென்ட் வீடியோஸ் வந்து போட்டேன்னா வியூஸ் போகாது, அதை பற்றி நான் கவலைப்படல. பட் ஒரு சில விஷயங்களை வந்து நான் இதில் சொல்லியிருக்கேன், நான் ஃபாலோ பண்ணுறத. ஸோ என் மனசில் இருக்கிறத நான் சொல்லிட்டேன் அப்படின்ற ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்குது.